இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல. Awareness video. ஜூப்ரே ஜூப்ரே. எதிர்பார்த்தளவு சிரிப்பிருக்கும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
இதோ சாக்லேட் சிரப் மாசா பாட போறேன். என்னம்மா சிரம்போ, என்னம்மா சிரம், என்ன ஒரு வண்ண கலர். ஓஹோ, மாஷா சாக்லேட் சிரப் கலக்குயா கலக்கு. இதை சாப்பிட்டா வயிறும் கலக்கும்.
ஐயோ கடவுளே கடவுளே, கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
வாங்க வாங்க, லேஸ் பரோட்டா சாப்பிட வாங்க. சாப்பிட்டா உடனே போயிடலாம் சொர்க்கத்துக்கு. வாங்கம்மா வாங்க, லேஸ் பரோட்டா லேஸ் பரோட்டா. என்னம்மா மணமணக்கு சுவையான லேஸ் பரோட்டா சாப்பிடலாம் வாங்க.
இதெல்லாம் பாவம் பண்ணவாளுக்கு நரகத்துல கொடுக்கிற தண்டனைகளோட பேர்.
என்னப்பா பெப்பரை நுணுக்கி போட்டு பெருங்காயத்தை கலந்து விட்ட வேண்டியதானே, அதான சமையல் நுணுக்கம்.
அடுத்தது Mirinda bread omelette with biscuit syrup. வாங்க பார்க்கலாம், ரசிக்கலாம். ஜூப்ரே ஜூப்ரே, மிராண்டாவை ஊற்றிக்கோ. ஊற்றிக்கினே பிஸ்கெட்டை உடைச்சி தூள் தூளாக போட்டுக்கோ. போட்டு ஒரு கலக்கலக்கி முட்டையை உடைத்து ஊற்றிக்கோ. ஊற்றி ஒரு அவுட்டு ஆட்டு. தேவையான அளவு பன் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி அந்த வாணலில் போட்டு ஊற வைத்து சிறிது நேரம் கழித்து அவற்றை இரண்டு விரட்டு விரட்டி, அப்படி ஒரு விரட்டு இப்படி ஒரு விரட்டு விரட்டி வைத்தால் உடைந்து போகும். பிறகு பிஸ்கெட்டை வைத்து முட்டு கொடுக்க வேண்டும். பிஸ்கெட்டில் முட்டு கொடுத்தால் நமக்கு வயிற்றில் புட்டு வைக்கும். இதோ மிராண்டா பிரெட் ஆம்லேட் ரெடி. உங்களுக்கு யார் மேலே கோபம் இருந்தால் இதை செய்து கொடுங்கள். இதை அவர்கள் சாப்பிட்டால் பிறவி பலனை அடைந்து விடுவார்கள். உங்களை தொந்தரவு செய்ய மாட்டார்கள். ரைட்? ஜூப்ரே ஜூப்ரே.
இல்ல இல்ல, இன்னைக்கு நான் ஒரு வேளை தான், அதுக்கப்புறம் நான் வெஜிடேரியன்.
ஜிலேபி சாம்பா ரசிச்சுப்பா ரசிச்சுப்பா. ஏமா என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா?
சூப்பர் சாப்பாடு. கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசம்.
ஏ அடே அடே, என்னடா பண்ணுறே? இவ்வளோ மிளகாவை சாப்பிட்டா பின்னாடி புகஞ்சு தள்ளுமேடா. ஏண்டா இளவிடத்தவங்களே, புதுசு புதுசாக எதையாவது கண்டுபிடிச்சி தாலி இறக்குறீங்களேடா. கட கன்றாவியே கன்றாவியே.
எப்படிடா உங்களால் மட்டும் இப்படிலாம் யோசிக்க தோணுது? இது எப்படிடா சாப்பிடுவீங்க? வாயிலையா இல்லை? அட போவைகளா, சாப்பிட போறீங்களா? ஏக்கா வேணாங்க, சாப்பிட்டீங்கன்னா உனக்கு வராது கக்கா.
என்னங்க?
சார் சார், ஏங்க இதுல இருந்து இது வரைக்கும் எரியுதுங்க. உங்களுக்கு எரியுது.
அடே எக்ஸோ ப்ரெஸ் வச்சு என்னடா பண்ணுறீங்க? என்னடா டிஷ்ஷு பண்ண போகிறே? ஜி இது என்னடா வெள்ளையா நுரையா இருக்கு? ஓகே, பாத்திரத்தை விளக்கிட்டே ஓப்ரே.
என்னடி இது?
அடே பிரெட்டா? இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்லே ஆர்டிஸ்ட்.
ம், சாப்பிடு சாப்பிடு. அப்போ நான் மனுஷன் இல்லையாடா? தர்மம் பண்ற மூஞ்ச போடா.
அடே வாடாய மச்சி, ஐஸ்கிரீம் பச்சி சாப்பிடலாம், பச்சி பச்சி வச்சி.
என்னடா இங்க கூத்து நடக்குது? ஐயோ, முதுகலமா தெரியுது.
இது ஒரு வெஜ்ஜி, யார் வாயிலையும் படல எச்சி. வாங்க சாப்பிடலாம் ஐஸ்கிரீம் பஜ்ஜி பச்சி மறுமறு பஜ்ஜி. சூப்ரே ஜோப்ரே ஜோப்ரே. என்னடா பணம் கொட்ட மாதிரி இருக்கு, இதை வச்சு என்னடா பண்ண போறே? அடே மாங்கா, என்னடா கை கழுவுறே? கழுவு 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 கழுவு. சோப்பு இருந்தால் போட்டு நல்லா கழுவுடா, அழுக்கெல்லாம் போகணும், அப்போ தானே நல்லா இருக்கும். ஓ கழுவு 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 கழுவு. அது என்ன உப்பா? டே இது ரொம்ப தப்பு. உப்பு சரி போட்டுக்கோ. என்னடா காரப்படியெல்லாம் போடுறே? அடே வயிறு தாங்குமாடா? என்னடா மாட்டு கோமே கணக்கால இருக்கு, எப்படிடா? சூப்பரே சூப்பரே சூப்பரே.
மாப்பிள்ள என்னல?
டேய் என்னடா இவ்வளோ நேரம் டீ ஆத்துற மாதிரி ஆத்துறே? இதை குடிச்சா பின்னாடி வெடியா போட்டு தள்ளுமேடா. டப்பு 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 டப்புன்னு. ஓ இதுதான் இட்லி வடை குருமா. இது சாப்பிட்டா பின்னாடி காலையில் வருமா? ஓ இதுதான் இட்லி வடை ரோலா? பொடாய பூ புண்ணாக்குன்னு சொல்ல வந்தேன்டா. டுபக்கு டுபக்கு.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
இது என்னதுனே முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டே. ஓ இதுதான் முட்டை பால் டீயா? சரிண்ணே சரிண்ணே, பால் கொஞ்சம் ஊற்றிக்கினே. போதுனே போதுனே, ஊற்றுனே ஊற்றுனே. அட்டடே ரொம்ப ஆத்தாதுனே, கரு சூடாகி குஞ்சு வெளியே வந்துட போகுது. அப்புறம் இது முட்டை டீயாக இருக்காது, குஞ்சு டீயாக இருக்க போகுது. குஞ்சு டீ.
இதோட ருசி இது மாதிரியே அசிங்கமா இருக்கு.
ஐயா வாங்க, அம்மா வாங்க, இதுதான் லவ் பிரேக்கப் நாஸ்தா. இதுக்கு முன்னே லவ்வர்ஸ் டே ஸ்பெஷல் ரோஸ் பஜ்ஜி பார்த்துருப்போம். இப்போ லவ் பிரேக்கப் ஆச்சா இந்த கடைக்கு வாங்க, இதை சாப்பிட்டு பாருங்க, ஆனந்த கண்ணீர் விடுவீங்க. பாரியா அக்கா என்னம்மா ஃபீல் பண்ணி சாப்பிடுதையா, சாப்பிட்டுட்டு என்னம்மா அழகா ஃபீல் பண்ணி அழுகுதையா அழுகுதையா. இது பார்க்கும்போது நமக்கே கண் கலங்குதே.
சாப்பிடணும்னு உள்ள இருந்து சொல்லுது, உள்ள சொல்லுது சார், சொல்லுது. அதனால தான் சாப்பிட்றேன். அப்படியே சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணா ட்ரை பண்ணி பாருங்க, பிடிக்கும்.
அடுத்து வாங்க பார்க்கலாம் மில்க் ஆம்லேட். அண்ணே எங்கண்ணே இருக்கு? ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக ஆம்லேட்டை தயாரித்து பண்ணிட்டுட்டே இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் முட்டை omelette, onion omelette, bread omelette. ஆனால் நீங்கள் வெரைட்டி வெரைட்டியாக வெரைட்டி வெரைட்டியாக ஆம்லேட்டை போட்டு தள்ளுறீங்களேண்ணே. முட்டையிட்ட பெட்டை கோழிக்கு கூட தெரியாதுன்னே தான் போட்ட முட்டையில் இத்தனை வெரைட்டி இருக்குன்னு. ஆனால் நீங்கள் என்னம்மா வெரைட்டி வெரைட்டியாக போட்டு தள்ளுறீங்களேண்ணே. சூப்பரே சூப்பரே சூப்பரே.
கவ்வுது. அழுக முடிஞ்சவங்க அழுதுருவாங்க, அழுக முடியாதவங்க அந்த அழுகையை அடக்கி வச்சிருப்பாங்கல்ல.
இதான் வந்துட்டார்லே என் சிங்கக்குட்டி. அடுத்த ஆம்லேட் பார்லேஜி பிஸ்கெட் ஆம்லேட். முடியல, என்னென்னமா கண்டுபிடிச்சி ரசிக்க ருசிக்க வைக்கிறியே. நீதான கடவுள், நீதான கடவுள். சூப்பரே சூப்பரே சூப்பரே.
துரித உணவு சாப்பிட்டா துரிதமா போயிருவ. என்னங்க ஐயா அதெல்லாம் ஒரு நியாயமா? ஏன் எங்களுக்கு தெரியாதா? தெரிஞ்சும் ஏன் நாங்க சாப்பிடுறோம்னா எல்லாம் ஒரு சுவைக்காகத்தான்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில.